நான் உதவி செய்யட்டுமா? உன் வாழ்க்கையை மாற்ற நான் உனக்கு ஒரு அவகாசம் தருகிறேன்.
இதோ பார், அவர்தான் இயேசு.
நீதிக்காக பசியோடு இருப்பீர்கள் என்றானால் என்னிடத்திலிருந்து நிறைவு பெறுவீர்கள். தேவனுக்கு நீங்கள் முதல் இடம் கொடுங்கள், உங்களுக்கு எல்லாவற்றையும் தருவார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே அன்பானவர்களே, அற்புதமான மே மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமை உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகின்றோம். பிரியமானவர்களே, இந்த நாள் ஒரு இனிய நாள். இது ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாள். இந்த நல்ல நாளில் ஆண்டவர் இயேசு சுவாமி நம் ஒவ்வொருவரையும் அபாரமாக ஆசீர்வதிப்பாராக. நீதிமொழிகளின் புத்தகம் 29ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள், வேதத்தை காக்கிறவனோ பாக்கியவான். Where there is no vision, the people perish. But he that keepeth the law, happy is he. எங்கே தீர்க்க தரிசனம் இல்லையோ அங்கே ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள், அழிந்து போவார்கள் என்று பைபிள் சொல்கிறது. தரிசனமே இல்லாத மனிதருடைய வாழ்வு, ஒரு தீர்க்கமான தரிசனம், தீர்க்க தரிசனம், இனி நடக்கப் போகின்ற காரியங்களை குறித்து இல்லாத ஒரு அறிவு எங்கே இல்லையோ, தீர்க்க தரிசன பார்வை எங்கே இல்லையோ அங்கே ஜனங்களுடைய வாழ்வு சீர்கெட்டு அழிந்து போகிற ஒரு வாழ்வாக இருக்கிறது. அதற்காகத்தான் பைபிள் சொல்லுகிறது, வேதத்தை உடனே அங்கே பரிசுத்தாவியானவர் எழுதி வைத்திருக்கிறார், வேதத்தை காக்கிறவனோ. ஏன் வேதாகமம் அங்கே வருகிறது? அதிலே தீர்க்க தரிசனங்கள் நிறைந்திருக்கின்றன. ஒரு மனிதன் வாழ்வதற்கு தேவையான அனைத்து தீர்க்க தரிசனங்களும், ஒரு மனிதனுடைய எதிர்காலத்திற்கு தேவையான அத்தனை வார்த்தைகளும், நிகழ்கால வாழ்விற்கான எதிர்கால வாழ்விற்கான அனைத்து பக்திக்கு உரிய வார்த்தைகளும் பரிசுத்த வேதாகமத்திலே நிறைந்து இருக்கின்றது. ஆகவே வேதத்தை காக்கிறவனோ பாக்கியவான். வேதத்தை காக்கிறவனோ பாக்கியவான். ஆங்கில பைபிள் சொல்லுகிறது, he that keepeth the law happy is he. சந்தோஷமானவன், சந்தோஷமானவன் யார்? வேதாகமத்தை காத்துக்கொள்கிறவன். அன்பானவர்களே, மகிழ்ச்சியும் சந்தோஷமும் எங்கே இருந்து வருகிறது? வசனம் நமக்குள் வரும்பொழுது தானே. அந்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏன் நம்மை விட்டு தூரமாய் போய்விடுகின்றன? நம்மை நாமே சற்று யோசித்து பார்க்க வேண்டிய நிலையிலே இருக்கிறோம். அன்பானவர்களே, இந்த நல்ல நாளிலே உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன், உங்களை நான் வாழ்த்துகிறேன். விசேஷமாக தேவனுடைய வசனத்தை உட்கொள்வோம், ஏற்றுக்கொள்வோம், அதை மனதிலே பதித்துக்கொள்வோம், இதயத்திலே காத்துக்கொள்வோம். வேதத்தை காத்துக்கொள்கிறவனோ ஓ பாக்கியவான். அந்த வேதாகமம் நமக்கு தீர்க்க தரிசனமான பார்வையை கொடுக்கிறது. ஓ ஆச்சரியம், மகிழ்ச்சி, தூர பார்வை, தூர பார்வை. உங்களால் எத்தனை தூரம் பார்க்க முடிகிறது? எத்தனை கிலோமீட்டர் உங்கள் பார்வை உங்களுக்கு இருக்கிறது? ஓகே, ஒருவேளை 5 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டர், சிலருக்கு அரை கிலோமீட்டர், சிலருக்கு பக்கத்தில் இருக்கிறவர்களே தெரியவில்லை. இப்பொழுது வாழ்வை குறித்ததான தூர பார்வை. ஓ, நான் எனக்கு 10 வயதாகிறது, 50 வயதில் எப்படி இருப்பேன், 60 வயதில் எப்படி இருப்பேன், 100 வயதில் எப்படி இருப்பேன். ஒவ்வொருவருக்கும் இந்த தூர பார்வை இருக்கிறதா? எனக்கு 20 வயதாகிறது, நான் 20 வயதில் இப்படி இருக்கிறேன், 25 வயதில் இப்படி இருப்பேன், 30 வயதில் இப்படி இருப்பேன், 40 வயது, 50 வயது, 60 வயது, 70, 80, 90, 100. கவனியுங்கள், அந்த பார்வை நமக்குள் வேண்டும். லக்கு, தூர பார்வை நமக்கு லக்குகளை நிர்ணயம் செய்கிறது. அன்பானவர்களே, இது எப்படி சாத்தியம்? சாத்தியம். வேதத்தை காக்கிறவனோ பாக்கியவான். ஒருவேளை இந்த உலகத்திலே நீங்கள் மனிதர்கள் சொல்லுகிற கூற்றின்படி மனிதர்கள் வார்த்தைகளை காத்து கொண்டிருப்பீர்கள் என்றால் அதை பற்றி கருத்து எனக்கு இல்லை. ஆனால் வேதத்தை நீங்கள் காத்துக்கொண்டால் பாக்கியவான். God bless you. இந்த நாள் ஒரு இனிய நாள்.
பயப்படாதே, வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம்.